அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கெஸ் this place அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டம் தான். அங்கே மாலை ஏழு மணிக்கு இந்த Musical fountain-உம் ஏழு இருபதுக்கு அந்த கல்தேர் மேலே ஒரு லைட் ஷோவும் பண்ணுறாங்க. வாங்க பார்க்கலாம்.
மனிதன் நாகரீகம் எனும் குடிலில் ஏறி வசிக்கத் தொடங்கும் முன் ஒலிகள் அரைகூவல்களாய் வடிவம் பெற துவங்கிய காலம் தொட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி நம் அன்னை தமிழ் மொழி. காலமெல்லாம் கடந்து நிற்கும் நம் தமிழ் மொழி உலகில் மிக பழமையான மொழி என்று கருதப்படுகிறது. மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு, வாழ்வியல், அறம், மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக மிளிர்ந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் தொன்மையை அதன் பண்பாடு, இலக்கியம், சிற்பக்கலை, ஓவியக்கலை, கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது. மூன்று பிரிவுகள், நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களில் இப்பாரினை அளந்து இவ்வுலகிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த தமிழ்தாயின் தலைமகன், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த தெய்வப் புலவர் திருமகனார் திருவள்ளுவர்.
ஐயன் வள்ளுவனின் பிறந்த வருடம் தமிழக அரசால் கிமு முப்பத்தி ஒன்று என்று வழங்கப்படுகின்றது. சென்னையின் மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மான் செயின் என்பவரது மகள் வாசுகியை மணமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றது. தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்கப் பெற்றுள்ள போதிலும் தன் சொற்களால் தமிழ் கடத்தி சாதி மத பேதங்களை களைந்து மனிதத்தை உயர்த்தி பிடித்தவர் வள்ளுவர் திருமகனார். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியத்தில் பதினொன் கீழ் கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறளை தமிழ் மொழியின் தலைசிறந்த நீதி நூல்களில் ஒன்றென கூறலாம்.
இப்படி புதுப்பிக்கப்பட்டிருக்க இந்த வள்ளுவர் கோட்டத்தை விருப்பம் இருக்கவங்க, வாய்ப்பு இருக்கவங்க நேரில் போய் பார்த்துட்டு வாங்க. நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.